என்ன படம் பார்த்துட்டு வந்தீங்க?
மார்கன் விஜய் ஆண்டனி சாரோட படம். உண்மையிலே வந்து நான் பார்க்கும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி தோணுச்சு அப்படின்னா, நிறைய ஒரு வித்தியாசமா தோணுச்சு. அமானுஷ சக்தி சித்தர்லாம் கொடுக்கும்போதெல்லாம் எனக்கு என்ன தோணுச்சு, என்னடா கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாங்க, எல்லாம் நம்புற மாதிரியாடா இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே அப்படிதான் போகும். ஒரு கிரைம் ஆரம்பிக்கும், ஆனா கிரைம் உள்ள முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. அதுல இருந்து உள்ள ஒரு பிளாஷ்பேக், ஒரு லவ் சீன்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அந்த கிரைம் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்கும். திருப்பி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஷ்பேக், சித்தர்கள், அந்த மாதிரி ஒரு அமானுஷம் அதெல்லாம் கொண்டுட்டு வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, இங்க இருந்து வேற எங்கேயோ போயிட்டு திருப்பி திருப்பி உள்ள வர மாதிரி, திருப்பி வேற எங்கேயோ போயிட்டு உள்ள வர மாதிரி இருந்தது. அதனால எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகா இருக்கிற மாதிரி ஃபீலா இருந்தது. ஆனா செகண்ட் ஹாஃப் டோட்டலா அப்படியே ஃபுல்ஃபில் பண்ணிட்டாரு. நீங்க எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல யோசிக்கவே விடாத அளவுக்கு என்னடா லேகா இருந்துச்சு அப்படின்னு யோசிக்க விடாத அளவுக்கு செகண்ட் ஹாஃப் டோட்டலா வேற மாதிரி இருந்த மாதிரி இருந்தது. டோட்டலா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே ஒரு நல்ல கிரைம் இது வந்து ஏத்துக்கிற மாதிரி இருந்தது. அது கொண்டு போன விதமா இருக்கட்டும், அந்த ஒரு விதமான கதைகளை உருவாக்குனதா இருக்கட்டும், கிளைமேக்ஸ் வேற லெவல் அடிச்சு தூக்கிட்டாருன்னு சொல்லலாம். கண்டிப்பா வந்து இது ஒரு சூப்பரான ஒரு கிரைம் ஸ்டோரியா மாறினது காரணமே கிளைமேக்ஸ் தான் நினைக்கிறேன். ஏன்னா டோட்டலா கதை நகரும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்குள்ள ஒரு மைண்ட் வரும்ல, இப்படிதான் இருக்கும் இப்படிதான் இருக்கும், இதான் கிளைமேக்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அது எதுவுமே இல்லாம இது வேற விதம் அப்படின்னு சொல்லி ஒரு கிளைமேக்ஸ் ஒரு கொடுத்த விதம் வந்து சூப்பரா இருந்தது.
ஓகே, விஜய் ஆண்டனி நடிப்பு எப்படி இருக்கு? அவங்க அக்கா பையன் ஒருத்தர் இருக்காப்ல அஜய்னு, அவரோட நடிப்பு எப்படி?
எனக்கு அவரோட நடிப்பு ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலி நினைக்கிறேன். எனக்கு ஒரு சில இடங்கள்ல ரொம்ப சூப்பரா இருந்த மாதிரி இருந்தது. அந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வச்சுட்டு அவர் கொடுத்த ரியாக்ஷனா இருக்கட்டும், அவர் ஒரு சைக்கோ மாதிரி, உண்மையிலே அவர் தான் கிரைம் பண்ணிருப்பாரோ, சைக்கோ த்ரில்லரோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து நம்மளுக்குள்ள அந்த கொடுத்த ரியாக்ஷனா இருக்கட்டும், அந்த தண்ணிக்குள்ள ஒரு 2-3 சீன்ஸ் எல்லாம் வரும், அந்த சீன்ல அவர் கொடுத்த அந்த இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனா அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு லவ் போர்ஷன் ஒண்ணு வச்சிருப்பாங்க. எனக்கு அது அவர் சுத்தமா ஷூட் ஆகலையோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ரெண்டு பேருக்குள்ள இருக்க அந்த கெமிஸ்ட்ரின்னு சொல்லி பார்க்கும்போது எனக்கு என்னமோ அந்த அளவுக்கு அது கனெக்ட் ஆகலையோ, அது இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அண்ணன் தங்கச்சி அந்த சென்டிமெண்ட்டுமே எனக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டா இருந்த மாதிரி இருந்தது. அது நல்லா இன்னும் கொஞ்சம் ஆக்ட் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல லேக் தெரிஞ்சதுல இது ஒரு பெரிய மைனஸா தெரிஞ்ச மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீலா இருந்தது. விஜய் ஆண்டனி சார் வந்து உண்மையிலே இந்த விஷயத்துல பாராட்டணும். ஏன் அப்படின்னா அவரோட பெரிய பலமே வந்து பாத்தீங்கன்னா ரேப் சாங்ல தான் படமே ஓடும் அப்படிங்கிற மாதிரிதான் அவரோட ஒரு பிம்பமாவே இருந்தது. ஏன்னா எல்லா படத்துலயுமே சாங் ஹிட்டு, சோ அதனால படமும் ஹிட் அப்படிங்கிற மைண்ட் செட் கூட நமக்குள்ள ஒரு ஃபீல் கொடுக்க ஆரம்பிச்சது. லாஸ்டா கொஞ்ச நாள் தான் படம் வந்து அவருக்கு ரொம்ப ஃபெயிலியரா போன மாதிரி இருந்தது. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாங்கே இல்லாம என்னோட பலமே இல்லாம நான் ஒரு படத்தை ஹிட் பண்ணி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணிருக்கிறது வந்து ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த படத்துல ஒரு சாங்கோ ஒரு குத்து சாங்கோ ஒரு ரேப் சாங்கோ அந்த மாதிரிலாம் ஏதாவது வச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், படம் டோட்டலா டிசப்பாயின்மெண்ட் ஆயிருக்கும். படத்தை சொதப்பிருப்பாங்க, ஏதோ அவருக்காண்டியே எடுத்த மாதிரியே ஒரு ஃபீல் ஆயிருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாம கொண்டுட்டு போனது ரொம்ப நல்லா இருந்தது. உண்மையிலே அவரு 500 ரூபாய்க்கு எவ்வளவு ஒர்த்தான நடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் அந்த கேரக்டர் ஒரே மாதிரி பாடி லாங்குவேஜ்ல மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம். அவர் ஒரு ஆபீசரு, ஆல்ரெடி அஃபெக்ட் ஆயிருக்காரு அதே கேஸ்ல. அந்த ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ்ல சைக்காலஜிக்கலா ஒரு கேஸ வந்து ஹேண்டில் பண்ணணும், அடிச்சு இந்த மாதிரிலாம் இல்லாம சைக்காலஜிக்கலா எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மெயின்டெனன்ஸ் இருக்கும்ல, அந்த ஒரு மெயின்டெனன்ஸ்ல கொண்டுட்டு போன விதம் ரொம்ப நல்லா இருக்கும்.
எந்த மாதிரி ஆடியன்ஸ் இந்த படத்தை பார்க்கலாம்? இந்த படத்துக்கு உங்க ரேட்டிங் என்ன?
ஹிஸ்டாரிக்கல் அண்ட் கிரைம் த்ரில்லர்ஸ் விரும்புறவங்க கண்டிப்பா அந்த படத்தை பார்க்கலாம். அவங்களுக்கு ஒரு ஃபுல் ஃபீல் கிடைச்ச ஒரு ஃபீல் கிடைக்கும். எனக்கு வந்து படத்துல வந்து ரேட்டிங்னு பாத்தீங்கன்னா 7 கொடுப்பேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் பிளாஷ்பேக்ல உள்ள போகும்போது ரொம்ப லென்த்தா காமிச்சிருந்தாங்க, அது கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அது மட்டும் எனக்கு ஒரு இது. ரெண்டாவது இந்த படத்தோட பெரிய ஹைலைட்டே கிளைமேக்ஸ், அவங்க கொடுத்த எஸ்எம்எஸ். இப்ப வந்து உதாரணத்துக்கு நம்ம ஒரு கிரைம் ஸ்டோரியில ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னாலே அவங்க சொல்ற ரீசன் வேல்யூபிளா இருந்தாதான் அந்த படம் சக்சஸ்ன்னு சொல்லி நமக்குள்ள ஒரு ஃபீல் வரும். ஸோ இவங்க கடைசியா கொடுத்த அந்த வேல்யூபிளான ரீசன் வந்து ரொம்ப ஹைலைட்டான விஷயம். இப்ப ரொம்ப தேவை. ஏன்னா பயங்கரமா செலிபிரிட்டி ஆகணும், இன்ஸ்டால அப்படி தெரியணும் இப்படி தெரியணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாமே எவ்வளவு பெரிய இம்பாக்ட் ஆகுங்கிறதையும் ரொம்ப தெளிவா காமிச்சிருக்காங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரஃபி தியேட்டரை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.